Start camera.
Rolling sir.
Action.
Hi friends, நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வனில் அடுத்த அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது போன அத்தியாயத்தில் இந்த மாதிரி மந்தாகினியை சக்கரவர்த்தி பார்த்துட்டாரு. அவங்க வந்து சக்கரவர்த்தி கண்ணு முன்னால் வந்துட்டாங்க. மற்ற எல்லாருமே வந்து மந்தாகினி உயிரோடு தான் இருக்காங்க அப்படிங்கிற உண்மையையும் சக்கரவர்த்தி கிட்ட சொல்லிட்டாங்க. இப்போ வந்து என்னென்னா, குந்தவை வந்து பூங்குழலியும் மந்தாகினியும் பே பேசுகிறத செய்கை பாஷையில் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கிறத உத்து பார்த்துட்டு மந்தாகினி ப பக்கத்தில் போகிறா. பக்கத்தில் போய் மந்தாகினி தேவியோட காலில் விழுந்து நான் நமஸ்காரம் பண்ணுற மாதிரி காலில் அப்படி அவங்க காலுக்கிட்ட அப்படி படுத்துடுறா. ப படுத்த உடனே படுத்து அப்படி நமஸ்காரம் பண்ணுறா. நமஸ்காரம் பண்ணுறா பார்த்தோன்னே மந்தாகினி அவளை தொட்டு தூக்கி வந்து அவளை குந்தவையை வந்து அப்படி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிக்கிட்டு மந்தாகினியையும் நம்ம குந்தவை வந்து அப்படி கையை எடுத்து அப்படி தோ அவங்க தோள் மேலே வச்சு அப்படி அவளும் கட்டி பிடிச்சிக்கிறா. இதை ப பார்த்த உடனே வந்து பார்த்தா அப்போது குந்தவையும் மற்றவங்களும் பார்க்குறாங்க. மந்தாகினியோட நெத்தியில் ரத்தமாக வடியுது. அதை இப்போ தான் எல்லாருமே பார்க்குறாங்க, மகாராணியும் பார்க்குறாங்க. அப்போ மகாராணி சுந்தர சோழர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் நீங்கள் தான் அவங்க மேலே வந்து விளக்க தூக்கி எறிஞ்சிங்களா அகல் விளக்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது வந்து சுந்தர சோழர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் தூக்கி எறியலை, நான் தூக்கி எறிஞ்சதுனால அவங்களுக்கு வந்து அவளுக்கு வந்து நெத்தியில் ரத்தம் வரலை, நான் இவ வர்றதுக்கு முன்னாடியே வந்து ரத்தமாக தான் இருந்தது, இவ என் கண்ணு முன்னால் வந்து நிற்கும் போது ரத்த இதோட தான் வந்தா, அப்போ நான் நான் வந்து இவ தான் இவ வந்து ராத்திரி தினமும் வந்து என்னை சித்திரவதை பண்ணுறான்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மாதிரி அகல் விளக்க தூக்கி எறிஞ்சேன். ஆனால் அவள் உடம்புலையும் படலை முகத்துலையும் படலை. இந்த ரத்னம் ரத்தம் ஆனதுக்கு நான் காரணம் கிடையாது. இந்த ரத்தம் இப்படி அடிபட்டு ரத்தம் வந்திருக்கதும் இப்போ வந்து என்னால் தான் இவ சொல்லுவா, நான் தான் காரணம்னு சொல்லுவா அப்படின்னு சுந்தர சோழர் சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
அதாவது அவங்க செய்கை பாஷையில பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை அப்படியே வந்து எல்லாரும் சுந்தர சோழரும் வந்து அப்படியே மந்தாகினியை பா பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப மந்தாகினியை பார்த்துட்டு இப்ப வந்து பூங்குழலி கிட்ட கே கேட்குறாரு, இந்த மாதிரி இவளுக்கு இந்த மாதிரி காயம் ஏற்பட்டது என்னால தான் சொல்றாளா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இல்லை சக்கரவர்த்தி, நீங்க அகல் விளக்க தூக்கி போட்டதுனால அவங்களுக்கு காயம் ஏற்படலை, அவங்க வேற ஏதோ ஒரு காரணம் சொல்றாங்க, அது எனக்கே வந்து புரியலை அவங்க சொல்றது. அவங்க ஏதோ மலையில மு தலையை முட்டி அதுல இருந்து அவங்க தலையிலேருந்து ரத்தமா வடியுதுன்னு சொல்றாங்க, அது எனக்கே புரியலை அப்படின்ட்டு வந்து சொல்றா பூங்குழலி. அதுக்கு சக்கரவர்த்தி அதை கேட்டுட்டு வந்து பயங்கரமா அப்படி சிரிக்கிறாரு, கலகலன்னு சிரிக்கிறாரு. சிரிக்கிறத சக்கரவர்த்தி சிரிக்கிறத பார்த்துட்டு எல்லாருமே சக்கரவர்த்தியா அப்படி அவங்க வந்து அப்படியே உத்து பார்த்துட்டு இருக்காங்க. குந்தவை, அதுக்கப்புறம் வானதி, பூங்குழலி, வானமாதேவி எல்லாருமே, ராணி, குந்தவை எல்லாருமே வந்து அப்படியே வந்து சக்கரவர்த்தியே பார்த்துட்டு இருக்காங்க. சக்கரவர்த்தி அவ்வளோ நேரம் கலகலன்னு சிரிக்கிறாரு. சிரிச்சு முடிச்சக்கப்புறம் இந்த மாதிரி இந்த வளமான சோழ நாட்டுல எங்க மலை இருக்கு, இவ எங்க போய் முட்டிட்டு வந்தா, எந்த மலையில போய் முட்டிட்டு வந்தா அப்படின்னு சொல்லும் போது, மலையே இங்க கிடையாது, ஒரு கல்லு கூட இங்க கிடையாது, அப்படியே இந்த சுந்தர சோழன் மேல கல்லை தூக்கி போடணுன்னா கூட வந்து அப்படியும் வந்து கல் கிடையாது, இவன் என்ன ம மலையில போய் முட்டிட்டேன்னு சொல்றா அப்படின்ட்டு வந்து சுந்தர சோழர் அப்படி சொல்றாரு. அப்போ வந்து இந்த மாதிரி இவ எதுக்காக வந்தா, எப்ப வந்தா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்ப முதன் மந்திரி என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க சக்கரவர்த்தி, இவங்க வந்து இவ்வளோ நேரம் இவ்வளோ நாள் வந்து உயிரோட தான் இருந்திருக்காங்க, நான் தான் வந்து தப்பு பண்ணிட்டேன், அவங்க இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால இறந்துட்டாங்கன்னு உங்கள்கிட்ட சொல்லி நான் வந்து தப்பு பண்ணிட்டேன். நான் போய் பார்க்கும்போது அங்கே கலங்கரை விளக்கு மேல இருந்து குதிச்சு கடல்ல இருந்து அவங்க இறந்துட்டாங்கன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் அவங்க மறு ஜென்மம் எடுத்து அவங்க இங்கே இலங்கையில் சுற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்லாம் சொல்லும்போது இது வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சுந்தர சோழரோட ராணி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பிரபு நீங்கள் ஏன் வந்து அவங்க மேலே அவ்வளோ கோபமாக இருக்கீங்க, அந்த சோழர் குலத்தோட குல தெய்வமே அவங்க தான், நம்ம பையன் அருள்மொழிவர்மன் க அந்த காவேரி ஆறுல மூழ்காம இறந்து போகாமல் இருக்கிறது இருந்ததுக்கு இவங்க தான் காரணம், இவங்க தான் வந்து நம்ம அருள்மொழியை காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, இது வந்து இவ காப்பாத்தினான்னு யார் சொன்னா, குந்தவை உன்கிட்ட வந்து சொன்னாளா அப்படின்ட்டு சுந்தர சோழர் வந்து கேட்குறாரு. அப்ப ராணி வந்து என்ன சொல்றாங்கன்னா, குந்தவையா, குந்தவை வந்து அந்த நேரத்துல அந்த அப்ப வந்து அவ சின்ன பொண்ணு, சின்ன குழந்தை, அவ வந்து எப்படி என்கிட்ட சொல்லுவா, நான் என் கண்ணால பார்த்தது தான் சொல்றேன், இவங்க தான் வந்து நம்ம பையனை வந்து காப்பாத்திருக்காங்க, இவங்க அப்போ உயிரோட தான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டுமா, நீங்க அங்க இலங்கையில ஏதோ ஒரு தீவுல பூதத்தீவுல இருந்தப்போ க கரடிக்கு இரையாகாம உங்களை வந்து காப்பாத்திருக்காங்க, உங்களையும் அவங்க தான் காப்பாத்திருக்காங்க, நீங்க எப்படி அவங்க வந்து இந்த மாதிரி அவங்கள கொல்ல வந்திருக்காங்க, அவங்கள சித்திரவதை பண்றாங்க, நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது, வானமாதேவி நீயுமா, நீயும் அந்த ஊமை அந்த மந்தாகினிய நம்புறியா, அவன் வந்து எதுவுமே பண்ணலைன்னு நம்புறியா, அவன் என்னை வந்து எப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணா தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது தான் நம்ம அனிருத்தர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி அவங்க வந்து இந்த மாதிரி காட்டுல அலைஞ்சிட்டு இருந்தாங்க, நானும் வந்து அவங்க இறந்துட்டாங்கன்னு தான் நினச்சேன், ஆனால் அவங்க உயிரோட இருந்திருக்காங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னால் தான் எனக்கும் தெரியும், அது அவங்க உயிரோட இருக்கிற பையன், அதாவது இந்த விஷயம் அவங்க உயிரோட இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சக்கப்புறம் மகாராணி தான் என்கிட்ட இந்த மாதிரி அவங்க உயிரோட இருக்காங்கன்னு தெரிஞ்சக்கப்புறம் அவங்க தான் வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வர சொல்லி உங்கள் கண்ணு முன்னால் நிறுத்த சொல்லி மகாராணி தான் எனக்கு இந்த வேலையை கொடுத்தாங்க அப்படின்னு முதன் மந்திரி சொல்கிறாரு. அப்படியா, அந்த விஷயமும் உனக்கு தெரியுமா அப்படின்ட்டு மகாராணியை பார்த்து கேட்குறாரு. ஆமாம் தெரியும், அவங்க இந்த மாதிரி உயிரோட இருக்காங்கங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் வந்து மனசு க கஷ்டப்படக்கூடாது, நீங்கள் வந்து சரியாகணும் அப்படிங்கிற நினப்பில் தான் நான் வந்து முதன் மந்திரி கிட்ட நான் சொன்னேன், அவங்கள நேரில் கூட்டிகிட்டு வர சொல்லி நான் சொன்னேன் அப்படின்ட்டு சொல்லும்போது நேரில் கூட்டிகிட்டு வந்தக்கப்புறம் இதெல்லாம் இந்த இது இந்த விஷயம் இவங்க வந்து இறந்துட்டாங்கன்னு நான் சொன்ன பொய், அதனால வந்து உங்களுக்கு என்னெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இது வந்து எனக்கு ரொம்ப நாளாக ஒரு பெரிய ஒரு குற்றத்தை செஞ்சிட்டோமோ அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தது. இப்போ இவங்களை கண்டு பிடிச்சி நான் கூட்டிகிட்டு வரணும்னு தான் நினச்சேன், ஆனால் அந்த திட்டம் எனக்கு கை கொடுக்கலை, அந்த திட்டத்தில் நான் தோல்வி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, கொஞ்சம் இருங்க அனிருத்தரே, இப்போ எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. மந்தாகினியை நீங்கள் வந்து அங்கே கோடிக்கரையிலேருந்து வலுக்கட்டாயமாக அவளை வந்து கூட்டு வந்திருக்கீங்க, அவளை வந்து ஒரு பல்லக்கில் கூட்டு வந்திருக்கீங்க. அந்த பல்லக்கில் தான் கோட்டை வாசல்ல இருந்து அவ வந்து கோட்டை வாசல்ல இருந்து தப்பிச்சு போயிருக்கா. அந்த பல்லக்கில் அவன் இருக்கிறதுக்கு பதிலாக பூங்குழலி வந்து இருந்திருக்கா. அதுக்கப்புறம்தான் வந்து இந்த மாதிரி பூங்குழலி அந்த பல்லக்கில் இருந்திருக்கா அப்படின்னு சொல்லும் போது தான், ஆமாம் நீங்கள் சொல்கிறது உண்மைதான், அவங்க அவங்க மந்தாகினி பல்லக்கில் இருக்கிறதுக்கு பதிலாக பூங்குழலி இருந்திருக்கா. அதுக்கப்புறம் அவங்க எங்கேயோ போயிட்டாங்கன்னு தான் நினச்சோம், அவங்க ஏதோ மறைஞ்சிட்டாங்க, வேற எங்கேயோ போயிட்டாங்கன்னு தான் நினச்சோம். ஆனால் வந்து பால் நழுவி சி பழம் நழுவி பாலில் விழுந்த மாதிரி அவங்களே அவங்கள நேரில் வந்து பார்த்துட்டாங்க, நீங்களும் அவங்கள வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி இந்த மாதிரி மந்தாகினிக்கு நெத்தியில் அடிபட்டிருக்குல்ல, ரத்தமாக இருக்குல்ல, அதை வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு மருந்து போட்டுட்ருக்காங்க. மருந்து போட்டு அதை வந்து சரி பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ மந்தாகினியே ப பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி இருந்தாருல்ல சுந்தர சோழர், அப்படி எதனால இவ வந்து எங்கே போய் முட்டியிருப்பா, ஏதாவது ஒரு செவுத்துல போய் முட்டியிருப்பாளோ என்ன அப்படின்ட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ இவ்வளோ நேரம் பேசாமல் இருந்த நம்ம வானதி வந்து ஒரு அடி முன்னால் எடுத்து வச்சு இந்த மாதிரி சக்கரவர்த்திக்கு வணக்கம் சொல்லிட்டு நிற்கிறா. அப்படி வணக்கம் சொல்லிட்டு நிற்கிறப்ப தான், நீ வந்து கொடும்பாளூர் வேளாரோட பொண்ணு தானே, சிறிய வேளாரோட பொண்ணு தானே, நீ இருக்கிறதே நான் இவ்வளோ நேரம் கவனிக்கலை அப்படின்னு, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, இந்த இவ்வளோ ஒரு பெரிய விஷயமே நடந்திருக்கு, இதெல்லாம் பார்த்துட்டு நீ மயக்கம் போடாமல் இருக்கிறதே ரொம்ப அதிசயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருக்காரு. அப்புறம் நம்ம வானதி என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி நமக்கு அதாவது என்னென்னா மந்தாகினி இந்த மாதிரி அதாவது பழுவேட்டரையரோட அரண்மனையில் ஏறி குதிச்சாங்க, அரண்மனை மதில் சுவரை ஏறி குதிச்சாங்க. அதுக்கப்புறம்தான் வந்து நம்ம ஆழ்வார்க்கடியான் போய் அவங்கள தேடி போக போனார். மண்டா அதாவது தோட்டத்துக்கு பக்கத்தில் சிற்ப மண்டபம் ஒன்று இருக்குது. அந்த சிற்ப மண்டபத்தில் ராவணன் வந்து கைலை மலையை தூக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு சிலை இருக்குது. அந்த கைலை மலையில தான் இவங்க வந்து அவங்களோட தலையை இடிச்சிருப்பாங்க, இடித்து ரத்தமாயிருக்கும். அது தெரியாமல் அவங்க வந்து போயிருப்பாங்க, அவங்கள தேடி வந்திருப்பாங்க, ரத்தமாக வடியுது இப்போ. இதனால தான் வந்து அவங்க அதை மலையில் அடிபட்டதாக சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம வானதி வந்து சொல்றா. இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் வந்து எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி பேசிக்கிறாங்க. ஆமா ஆமா அது இருக்கலாம், அப்படி இருக்கலாம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்ப குந்தவை அங்க மந்தாகினி தேவி கிட்ட இருந்து நம்ம வானதி கிட்ட வந்து இந்த மாதிரி அவ வந்து அப்படி அடி நீ அடியே நீ எவ்வளோ புத்திசாலியா இருக்க என் கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து என்னமோ கையை மடக்கி திருஷ்டி வந்து எடுத்து அப்படி வந்து சொடக்கு வர மாதிரிலாம் ஏதோ பண்றாளாம். அப்புறம் என்ன பண்றான்னா இந்த மாதிரி இது மந்தாகினியை பற்றி நம்ம வானதி சரியான ஒரு விஷயம் சொன்னால் அதுக்கு குந்தவை வந்து பாராட்டுறா. அதை கேட்டோன்னே நம்ம பூங்குழலிக்கு கோபம் தாங்க முடியல. அப்போ வந்து இந்த மாதிரி நானும் இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா நானும் தான் இதை சொல்லியிருப்பேன் அப்படின்ட்டு வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறா. இப்படி அப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் இந்த விஷயம்லாம் முடிஞ்சுது. அப்புறம் நம்ம சுந்தர சோழர் வந்து சுந்தர சோழர்கிட்ட நம்ம அனிருத்தர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, என் மனசில் ரொம்ப வருஷமாக நான் குற்றம் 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 அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் இப்போ வந்து என் மனசில் இருந்த பாரதம் பா பாரமே வந்து குறைஞ்சிருச்சு, போயிடுச்சு. நீங்கள் வந்து இந்த மாதிரி மந்தாகினி தேவியை பார்த்துட்டீங்க, மந்தாகினி தேவியும் உங்களை பார்த்துட்டாங்க. இதுக்கப்புறமாவது எனக்கு கொஞ்சம் விடுதலை விடை கொடுங்க. நான் வந்து என்னோட கடவுள் ஸ்ரீ ரங்கநாதனை பார்த்து நான் வந்து பூஜை பண்ணணும் அப்படின்ட்டெல்லாம் வந்து நான் வந்து இப்போ ரங்கநாதனுக்கு பூ பூஜை பண்ணி என்னோட பதவியை நான் வந்து ரா விட்டுக்கிறேன், நான் இனிமேல் ரங்கநாதனுக்கு தான் பூஜை பண்ணுவேன் அப்படின்ட்டெல்லாம் நம்ம அனிருத்தர் சொல்லிகிட்டு இருக்கும்போது, இங்கே பாருங்க, நீங்கள் நீங்கள் பண்ண ஒரு தப்பால் இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. அதுவும் இல்லாமல் ராஜ்யத்தில் நிறைய குழப்பம்லாம் வந்திருக்கு. அந்த குழப்பத்தெல்லாம் நீங்கள் சரி பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து உங்கள் ரங்கநாதரை போய் பார்க்கலாம். அது வரைக்கும் குழப்பத்தெல்லாம் சரி பண்ணுற வரைக்கும் நீங்கள் முதன் மந்திரியாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம சக்கரவர்த்தி வந்து சொல்கிறாரு. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
Okay, bye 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 bye.
Daily வந்து உங்களுக்கு வீடியோ வீடியோவாக போட்டுறேன்.
வரேன்டா ஐயாச்சாமி.
தினம் வந்து போடுறியா?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.